புதுவரவு நேயர்களுக்கு வணக்கம். பாஜக கூட்டணி சார்பில் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிடும் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ராமநாதபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய மரிச்சிக்கட்டு அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய செல்வ விநாயகர் ஆலயத்தில் வேட்பு மனுவை வைத்து கோயில் சன்னதியில் வேட்பு மனுவில் கையெழுத்திட்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து பிரச்சாரத்தையும் தொடர்ந்து செய்வதாக இருக்கிறார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அந்த தொகுதியில் அவருக்கு வெற்றி வாகை சூட அதிக வாய்ப்பு இருக்குதுன்னு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் சொல்கிறாங்க. ஏற்கனவே பாஜக கூட்டணியில் ஓ பன்னீர்செல்வத்துக்கு தகுந்த இடங்கள் கொடுக்கல, அவருக்கு தேவையான தொகுதிகளை ஒதுக்கலை, கேட்ட சீட்டை கொடுக்கலன்னு பல்வேறு விமர்சனங்கள் இருந்தாலும் அவரே வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, அப்படியெல்லாம் எங்களுக்கு எந்த சலசலப்பும் பிரச்சனையோ பாஜகவோட இல்லை, நாங்கள் ஒரு சுமூகமான தெளிவான ஒரு முடிவோடு தான் நாங்கள் இந்த தேர்தலை சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ராமநாதபுரம் தொகுதியை தேர்ந்தெடுக்கிறார் தேர்ந்தெடுத்திருக்கிறார். பாஜக கூட்டணி சார்பாக நிற்கக்கூடிய அவருக்கு அந்த தொகுதியில் ஒரு வெற்றி பிரகாசமாக இருக்கிறது அப்படின்னு அந்த தொகுதி மக்களிடம் கருத்து கேட்டபோது அந்த கருத்தாக பதிவு செய்திருக்கிறார். அதே போல் பார்த்தீங்கன்னா தேனி தொகுதிக்கு டிடிவி தினகரன் வந்து வேட்புமனு மனு வந்து செய்ய இருக்கிறார். இந்த நிலையில தேனிக்கு தேடி வந்திருக்கிறார், நம்மளை நாடி வந்திருக்கிறார், அவருக்கு நம்ம வந்து வெற்றி வாகையை நம்ம சூடி தர வேண்டிய பொறுப்பு நம்மளது அப்படின்னு தேனி எம்பி ரவீந்திரநாத் அவர்கள் தேர்தல் பரப்புரையில் பேசுகிறாரு. தேனி தொகுதி பார்த்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வத்தினுடைய சொந்த தொகுதி. அந்த தொகுதியில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வத்தினுடைய மகன் ரவீந்திரநாத் வந்து எம்பியாக இருக்கிறாரு. அவர் அந்த தொகுதியில் மீண்டும் களமிறக்கப்படுவார், அந்த தொகுதியில் மீண்டும் ஓ பன்னீர்செல்வத்துக்கு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது தேனி தொகுதி வந்து டிடிவி தினகரனுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. பாஜக கூட்டணி சார்பாக டிடிவி தினகரன் அந்த தேனி தொகுதியில் போட்டியிட இருக்கிறார். தேனி தொகுதி கண்டிப்பாக பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய அமமுக சார்பாக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா சொந்த தொகுதியான ஓ பன்னீர்செல்வத்துக்கு சொந்த தொகுதியான அந்த தொகுதியை டிடிவி தினகரனுக்கு விட்டு கொடுத்திருக்கிறார். நான் வந்து இதை நன்றி கடனாக அண்ணன் டிடிவி தினகரனுக்கு இந்த தொகுதியை நாங்கள் கொடுக்குறோம், பாஜக கூட்டணி சார்பாக நாங்கள் கலந்து பேசி இந்த தொகுதி எங்களுக்கு வேண்டணும் அப்படின்னு நாங்கள் அடம்பிடிக்கல, டிடிவி தினகரனுக்கு நாங்கள் நன்றி கடனாகத்தான் இந்த தொகுதியை வந்து டிடிவி தினகரனுக்கு வழங்கியிருக்கிறோம் அப்படின்னு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்கிறார். ஏற்கனவே அதில் ஒரு பாஜக கூட்டணியில் ஒரு சலசலப்பு இருந்தது, ஒரு பிரச்சனை இருந்தது, யாருக்கு எந்த தொகுதி ஒதுக்குறதுல பல பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அந்த பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
எனக்கு டிடிவி தினகரனை வந்து நாங்கள் ரொம்ப நெருக்கத்தில் இருக்கிறோம், ஒரு நட்புறவில் இருக்கிறோம். நாங்கள் வந்து எங்களுடைய தொகுதியை வந்து டி டிடிவி தினகரனுக்கு ஒரு நன்றி கடனாகத்தான் அந்த தொகுதியை நாங்கள் வழங்கியிருக்கிறோம். எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் சொல்கிறாரு. இதன் அடிப்படையில் தேர்தல் களம், நாடாளுமன்ற தேர்தல் களம் மிகவும் அனல் பறக்கும் தேர்தல் களமாகவும் பரப்புரையில் தீவிரம் காட்டுறாங்க அனைத்து கட்சி வேட்பாளர்களும். அந்தந்த பகுதி அவங்களுக்கு கொடு ஒதுக்கப்பட்ட தொகுதிகளில் வே வேட்பாளர்கள் எல்லாம் வந்து கடுமையான ஒரு போட்டி நிலவக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தல் பரப்புரையில் இறங்கியிருக்கிறார்கள். அந்த அந்த அடிப்படையை பார்த்தீங்கன்னா தேனி தொகுதியில் டிடிவி தினகரன் தேர்தல் பரப்புரையை மேற்கொண்டிருந்த போது எம்பி ரவீந்திரநாத் அவர்கள் நம்மளை தேடி வந்து டிடிவி தினகரன் சார் வந்திருக்கிறாரு, தேனியை தேடி நம்மளை நாடி வந்திருக்கிறார். கடந்த காலத்தில் எனக்கு எப்படி வந்து ஓட்டளித்து என்னை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சிங்களோ அதே போல் டிடிவி தினகரன் அவர்களையும் நீங்கள் ஜெயிக்க வைப்பீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது அப்படின்னு வாக்கு சேகரித்த எம்பி, தேனி தொகுதி எம்பி ரவீந்திரநாத் அவர்கள் தேர்தல் பரப்புரையில் பேசினார். பொறுத்திருந்து பார்ப்போம். ராமநாதபுரம் தொகுதியில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஒரு வெற்றி கனியை பறிப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்குதுன்னு அந்த மக்கள், அந்த பகுதி மக்கள் சொல்கிறாங்க. அதே போல் தேனி தொகுதி வந்து டிடிவி தினகரன் தான் வெல்வார் அப்படின்னு சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். எந்த நேரத்திலும் எது வேணாலும் மாறும். நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.